அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வணக்கம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பார்க்க போகிறோம். ஒரு கற்பனை உலகம், அதாவது இந்த வெஸ்டர்ன் மா நாடுகள் கட்டமைக்கப்பட்ட ஒரு கற்பனை உலகத்தில் என்ன மாதிரியான செய்திகளை எப்படி பரப்புகிறாங்க, அதை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நியூஸை மாற்றுறாங்க அப்படின்றத இன்னும் நிறைய நம்ம ஆதாரப்பூர்வமாக ஒன்று விளக்க போகிறோம். நம்ம ஃப்ரேம் பண்ணிடுவாங்க ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும், இது இப்படி தான் நீங்கள் சொல்லணும் அப்படின்ற மாதிரி. லைக் ஆன எக்ஸாம்பிள் நம்ம கிராக்கஸ் மாலை கூட எடுத்துக்கலாம். அந்த கிராச கிராக்கஸ் மியூசிக்கால் தாக்கல் நடத்துனாங்க இல்லையா? இப்போ ஒரு வழியாக ஒரு ஃப்ரேமுக்கு ஃபைனலாக வந்துட்டாங்க, ஒரு சொல்யூஷனுக்கு வந்துட்டாங்க. என்ன இந்த உலகத்துக்கு சொல்ல வராங்க அப்படின்ற அந்த கற்பனை உலகத்துக்குள்ளே போகலாம். அது இல்லாமல் உக்ரைன் கொஞ்சம் அப்படியே பரபரப்பாக்குறாங்க, ஐயோ எங்களை ஓடி வந்து காப்பாற்றுங்க சீக்கிரம் சீக்கிரன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படி நம்ம சொல்கிறது அப்படின்னா, இப்போ திடீர்னு நம்ம நீச்சல் தெரியாத ஒரு ஆள் ஒரு கிணத்துக்குள்ளே விழுந்துட்டோம் அப்படின்னா, அப்படி விழுந்ததுக்கப்புறம் ஐயோ எங்களை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இப்போ உக்ரைன் வந்து அலறிட்டு இருக்காங்க. என்ன ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றத பார்த்தலாம். ஹெஸ்போலானுடைய மனமாற்றம் மேபி கொஞ்சம் அமைதியாக போகலாமா அப்படின்ற மாதிரி ஒரு சில ஊடகங்கள் ஒரு சில ஊடகங்கள் தகவல் கசிந்திருக்கிறது. ஆனால் தாக்குதல் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஹெஸ்போலா இஸ்ரேலினுடைய தாக்குதல் மீண்டும் சீனா மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்கா என்று தொடங்கியிருக்கிறது. ஸோ இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கற்பனை உலகத்துக்கும் ஒரு நிஜ உலகத்துக்கும் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். நம்ம கொஞ்சம் நாம் தான் உஷாராக இருந்துக்கணும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஒரு ஒரு கற்பனை உலகம் அப்படின்னா அந்த உலகத்துக்குள்ளே என்ன சொல்ல வராங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். குறிப்பாக அந்த கிராக்கஸ் மால் தாக்கல் நடத்துனாங்க இல்லையா, அதில் ஒரு ரெண்டு மூணு ஊடகங்கள் என்ன சொல்ல வராங்க, ஃபைனலாக என்ன கட்டமைக்க போகிறாங்க அப்படின்றத ஒரு ரெண்டு எக்ஸாம்பிளோட சொல்கிற பாருங்க. இந்த செய்தி யார் வெளியிட்டது அப்படின்னா பிஸ்னஸ் இன்சைடர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புடின் கிட்ட பொறுத்த வரைக்கும் ஒரு இன்னர் சர்க்கிள் அப்படின்ற ஒரு டீம் இருக்குமா. அந்த இன்னர் சர்க்கிள் டீம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, அடிக்கடி புடின் கிட்ட போய் சொல்லுவாங்களாம், தலைவரே அது வந்து உக்ரைன் பண்ணலை, நம்ம தான் ஏதோ கொஞ்சம் கோட்டை விட்டுட்டோம், கொஞ்சம் அப்படி இப்படின்னு விட்டுட்டோம், அதனால் நம்ம திருப்பி திருப்பி நம்ம உக்ரைன் அப்படின்னு சொன்னால் அது நம்மள மீதே குற்றம் சுமத்துற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்துங்க ஏதாவது சொல்லுங்கள் தலைவரே அப்படின்னு அவருடைய இன்னர் சர்க்கிள் வந்து அப்படி வெளியே அப்படி நடந்து போனார்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஹால்லேருந்து தலைவரே உக்ரைன் இல்லைங்க தலைவரே, நம்ம தான் எங்கேயோ கோட்டை விட்டுட்டோம் அப்படின்னு வாங்கலாம். அட அப்படின்னு சாப்பிட போனால் அட அந்த இடத்துல இப்படி சொல்லுவாங்களாம். இந்த மாதிரி அவருடைய இன்னர் சர்க்கிளே வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். உக்ரைன் வந்து கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க, குறிப்பாக வந்து மாஸ்கோ டெரர் அட்டாக் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரிப்போர்ட் வந்து சொல்லுதான். அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் அப்படியே இவங்களை கொண்டு வந்து இந்த பிஸ் பிஸ்னஸ் இன்சைடர் பத்திரிகை கிட்ட சொல்லியிருக்காங்களா. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் மனசு வந்து மக்களும் தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. சரி, அது கூட பரவாயில்லைங்க. நியூயார்க் டைம்ஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கானுடைய இன்டெலிஜென்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஏஜென்சிஸ் வந்து தரவுகளை கேட்குறாங்க. யார்கிட்ட? ரஷ்யா கிட்ட கேட்குறாங்க. ரஷ்யா வந்து தரம் மறுக்கிறாங்க. சிம்பிள், சோறு சிம்பிளாக புரிஞ்சு போயிடும். ஏன் அப்படின்னா அவங்க புனரமைக்கப்பட்ட ஒரு கட்டுக்கதையை ஈஸியாக அமெரிக்கா கண்டுபிடிச்சிருவாங்க. அமெரிக்கா சாதாரண ஆளுங்களா? அப்படிலாம் கிடையாது. அமெரிக்கா இன்டெலிஜென்ட்னா அப்படி அப்படி பார்த்தாவே கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த நிகழ்வு வந்து யார் பண்ணது எப்படி பண்ணதுன்னு அப்படியே ஆதி முதல் அந்த மாதிரி கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் அவங்க யார், ரஷ்யா வந்து இங்கே கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு நியூயார்க் டைம்ஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஃப்ரேமையும் நம்ம எப்படி பார்க்கலாம். இது இல்லாமல் புட்டனோவா அவர்கள் ஒரு ரெண்டு மூணு நாளாக ஆள் கண்ணுக்கு தென்படாமல் இருந்தார். இப்போ கூட அவரோட பேட்டியை நேரில் காட்டல, அவருடைய தகவல் அப்படின்ற மட்டும் சொல்லியிருக்காங்க. அவருடைய தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாஸ்கோவை பொறுத்த வரைக்குங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடி, எத்தனை நாளைக்கு, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எந்த நாட்டிலிருந்து எங்கே வந்து எப்படி தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்னு எல்லாமே தெரியும். ஒன்று கூட தெரியும், ஒன்று கூட மிஸ் இல்லை, கம்ப்ளீட்டாக தெரியும். இருந்தும் ஏன் அவங்க சைலண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் ஒரு விஷயம், நான்சென்ஸ். உக்ரைன் மீது அவங்க பழி போடுறாங்க அப்படின்னும் போது ஒட்டுமொத்த அது நான்சென்ஸ். இந்த மாதிரியான டெரரிஸ்ட் நடவடிக்கைகள் அது எங்கே போன்ற ஒரு புனிதமான நாடுகள் மீது நீங்கள் பழி சுமத்துறது என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஃபைனலாக இந்த நியூஸுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல. ஆமாங்க, அது ஆமாம், வெள்ளைக்காக்கா மேலே ஒரு ப்ளூ கலரோட சேர்த்து நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு ப்ரூவ் பண்ணோம் இல்லையா? இப்போ ப்ரூவ் பண்ணுறாங்க. என்னென்னா, இப்போ ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. Moscow plus Kandahar terror attack அப்புறம் பாகிஸ்தானுடைய ஆஃப் சோர்சஸ் எல்லாம் என்ன சொல்கிற வராங்க அப்படின்னாங்கன்னா, ஐஎஸ்ஐஎஸ் இஷ்யூ வந்து அமெரிக்கா, இந்தியா, சீனா, டென்மார்க் இங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஹை அலர்ட்டில் இருக்கணும், இல்லைனா எந்த நேரத்தில் தாக்கல் நடத்திடுவாங்கன்னு இருக்காங்க. இதில் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இப்போ அந்த லிஸ்ட்டில் யூஎஸ்ஸையும் சேர்த்திக்கிட்டாங்க. இது யார்? பாகிஸ்தானுடைய உளவு தகவல்கள் அமெரிக்கா கிட்ட சொல்லி அமெரிக்கா வார்னிங் பண்ணி இப்போ அதுக்குள்ளே விசாரித்து இப்போ சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாருமே ஹை அலர்ட் ஆகிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி இல்லை கொஞ்சம் ஒரு கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டாங்க. பிரான்ஸே அப்படியே ரொம்ப ஹை பொசிஷனில் இருக்கிறாங்க. பிரான்ஸில் இருக்கக்கூடிய வெளியுறவு தூதரகத்தில், அமெரிக்காவோட தூதரகத்தில் இருக்கக்கூடிய நம்ம மக்கள் யாரும் வெளியேற வேண்டாம், உள்ளேயே எல்லாமே பாத்ரூம் போகிறதுலேருந்து எல்லாமே உள்ளே இருந்துங்க, வெளியே போயிடாதீங்கன்ற மாதிரிலாம் பெரிய கதையெல்லாம் விட்டீங்களே, என்ன பாஸ் என்ன? அதாவது நான் இதுதான் சொன்னேன், ஒரு கற்பனை உலகத்தில் கட்டவிழ்க்கப்படுகின்ற அந்த கதைகளை நம்ம எப்படி வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம் தெளிவாக. இதுக்கப்புறம் என்ன சொல்ல வருவாங்க அப்படின்னாங்கன்னா, இவங்க உக்ரைன் இது ஒரு சாக்கா வச்சு தாக்கல் நடத்தினாங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், ரஷ்யாவே ப்ரீ பிளான்டாக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல், உக்ரைன் மீது பழி போகிறதுக்காக ஒன்று. ரெண்டாவது அவங்க விட்டுட்டாங்க, இது ஐஎஸ்ஐஎஸ் தான் அப்படின்ற ஒரு முத்திரை ஈஸியாக அவ்வளோதான் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு ரஃப்பாக நம்ம ஒரு மூணு நாலு நாளாக பார்த்த செய்திகள் எல்லாத்தையும் ஃபைனலாக இன்றைக்கி ஓரளவு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்களா? அதான் நான் சொன்னேன். நான் ஒரு ஒரு இந்த உலகத்துக்கு ஒன்று சொல்ல வருவாங்க, அந்த உலகத்தை நம்ம புரிஞ்சிக்க விரும்பணுன்றதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரி, ஏன் அடுத்து நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். ஜெலன்ஸ்கி ஏன் நீச்சல் தெரியாத ஒரு குட்டைக்குள்ளே விழுந்துட்டு ஐயோ ஐயோ நீ என்ன கத்திட்டு இருக்கிறாரு, என்னை காப்பாற்றுங்க சீக்கிரம் அப்படின்னு கத்திட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யா வந்து மிகப்பெரிய ஃபோர்ஸ் எடுத்துக்கிட்டு அஃபென்ஸ் பண்ண வராங்க. நாங்கள் ஏற்கனவே இருக்கிற படைகளை உள்ளே வராமல் தான் எங்களால் தடுக்க முடியும். ஏன்னா எங்ககிட்ட அவ்வளோதான் இருக்குது ஆயுதங்கள், அது இல்லாமல் ஆர்டிலரி செல்ஸ் எதுவுமே இல்லை. ஆனால் மீண்டும் ஒரு படை வரும்போது என்னால் முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சு, குய்யோ முய்யோ ஐயோ கையோ, அவ்வளோதான். இந்த சம்பவம் தான் என்னால் சொல்ல முடியும். முடிஞ்சு எங்கள் கதை முடிஞ்சது. சீக்கிரமாக வந்து ஆயுதங்களை கொடுங்க, இல்லைன்னா நேராக அடுத்து உங்கள்கிட்ட தான் வர போகிறாங்க, எனக்கு என்ன போயிட்டு அப்படின்ற மாதிரி வந்து குயிக் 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 அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெஸ்டர்ன் நாடுகள், நேட்டோ நாடுகள், நேட்டோ நாடுகளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே எங்களுக்கு கொடுத்து விடுங்கள், இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தாக்குதலை விட இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய மின் நிலையங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், எங்களுடைய மெயின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இதுவரை இல்லாத நிகழ்வு. கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சத்துக்கு மேலுள்ள மக்கள் ஒரு நான்கு டிஸ்ட்ரிக்ட் மேலே கரண்ட் இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கோம். அதை நாங்கள் ரெக்கவரி கொண்டு வர்றதுக்கே இன்னும் பல மாதங்கள் ஆகும். இது எல்லாமே அவங்க ப்ரீ பிளான்டாக இருக்கிறாங்க. சட சட சடன்னு உள்ளே நுழைய போகிறாங்க, ரொம்ப ஸ்பீடாக வர போகிறாங்க, ப்ளீஸ் காப்பாற்றுங்கன்னு இருக்காங்க. உலகத்திற்கு ஒரு அழுகுரல் என்றால், பக்கத்தில் இருக்கக்கூடிய உக்ரைனுக்கு ஒரு அழுகுரல் என்றால் ஓடோடி உதவி செய்ய முதல் நாடு எது? ஜெர்மனி. அறிக்கை மட்டுமே விடுவேன் என்று நினைத்திருந்தார்களோ? இல்லை இல்லை இல்லை, இதோ ஆயுதங்கள் பெற்றுக்கொள் நண்பா என்று இங்கே பாருங்க, கொடுத்துருக்கிற லிஸ்ட்டை பாருங்கள். மளிகை சாமான் லிஸ்ட்டு மாதிரி வந்து பெருசாக கொடுத்துருக்காங்களா? அஞ்சு வாட் டாக் ட்ராக்கர்லேருந்து அவங்களால எத்தனை கொடுக்க முடியுமோ பதினெட்டாயிரம் round of one fifty five mm அமோனியேஷன்லேருந்து fourteen vector ரேகனைஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த பதினெட்டாயிரம் round one fifty five ammunition இருக்குல்ல, அவங்க அதாவது உக்ரைனுடைய தளத்திலிருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ரவுண்டு செல்ஸ்க்கு மேலே, அதுக்கும் மேலே சிம்பிளாக நார்மலான சமயத்திலே வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். அப்போ இந்த பதினெட்டாயிரம் ammunition shells one fifty five வந்து அப்போ எத்தனை மணி நேரத்துக்கு நீங்கள் அவசரமாக நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறது? அவங்க வந்து ஐயோஹோ ஐயோஹோன்னு இருக்கிறாரு, நீங்கள் போயிட்டு பதினெட்டாயிரம் செல்ஸை பெருமையாக ஒரு மளிகை சாமான் லிஸ்ட்டு மாதிரி அது அது ரெண்டு ரெண்டாக கொண்டு போய் கொடுத்துட்டு ஒரு தொண்ணூறு இருபதுன்னு போய் கொடுத்துட்டு என்ன பாஸ் இதெல்லாம்? சரி, இவங்களாவது பரவாயில்ல, ஃப்ரான்ஸினுடைய தாராள மனசு பாருங்கள். ஃப்ரான்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, குயிக் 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 சீக்கிரம் எழுபத்தி எட்டு ஹவுசர்ஸை வந்து கொடுக்குறாங்க, சீக்கிரமாக கொண்டு போய் சேர்த்துங்க, எவ்வளோ அர்ஜென்ட் நீடட், இது வந்து ரொம்ப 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 அர்ஜென்ட் நீடட். இப்போ அந்த கொரியர் பாய் வந்து ஒருத்தர் சீக்கிரம் அவசரமாக கொண்டு போய் கொடுங்க போங்கன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ரொம்ப அவசர அவசரமாக சேர்த்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ நான் அதான் சொல்லிட்டேன், அந்த கற்பனை உலகத்துக்குள்ளே நம்ம முன்னெடுத்து நுழைஞ்சிட்டு இருக்கிறோம்னா இப்போ அது வந்து ஒரு உலகம். அது அது என்ன சொல்ல வராங்க, ஆல்மோஸ்ட்டு பிடிச்சிருவாங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா? அந்த நியூஸ் அப்படியே நிறுத்திட்டு ஒரு ஒரு இன்னொரு உலகத்துக்கு நம்ம வரப்போகிறோம். இந்த உலகம் யார் அப்படின்னா உக்ரைனுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய ஸ்பீக்கர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு ஒரு நாளைக்கு முன்பு ஜிக்ரான் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க. அந்த தாக்குதலில் ஒன்று நாங்கள் முறியடிச்சிட்டோம், முடிச்சது கட்டு கடை கதை, உங்கள் கதை முடிஞ்சிச்சு. மீதி ஏதோ ரெண்டு விழுந்து வெடிச்சது நாங்கள் ஒத்துக்கிறோம். ஒரு நாடு ஜிக்ரான் ஹை ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸு அதுதான் தனது கடைசி ஆயுதம். இதுக்கப்புறம் என்னென்னா நியூக்ளியர் வெப்பன் தான். அப்போ இப்போ இது வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னும் போது இல்லை ஆயுதங்கள் இல்லை, வெடிமருந்துகள் இல்லை பாஸ், வெடிமருந்துகள் இல்லை அப்படின்னு உக்ரைனுடைய ஏர்ஃபோர்ஸ் ஸ்பீக்கர் வந்து சொல்கிறார். என்ன பாஸ், இப்போ தான் உங்கள் நாட்டோட தலைவர் ஜெலன்ஸ்கி அவர்கள் குய்யோ முய்யோ ஐயோன்னு கத்திட்டு இருக்கிறாரு. நீங்கள் வந்து புதுசாக ஒரு தியரி எழுதி இல்லை அவங்கக்கிட்ட ஆயுதங்கள் இல்லை, அதனுடைய வெளிப்பாடு தான் இங்கே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னொரு ப்ரூஃப்மே வந்து கொடுக்குறாங்க. என்னென்னா, ரஷ்யானுடைய மிக முக்கியமான ஒரு ஃபாரின் இன்டெலிஜென்ட் ஒருத்தர் நார்த் கொரியா கிட்ட போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. தகவல் வந்திருக்கிறது, புகைப்படங்கள் வந்திருக்கிறது. எந்த முக்கியமான மீட்டிங் என்னென்னா, இந்த நாங்களே ஒன்றுமே இல்லை, நான் கொஞ்சம் பழைய ஆயுதங்களை ஏதோ அப்படின்னு வச்சு கடைசியில் ஹைப்பர்சோனிக் வரைக்கும் போயிட்டோம், ஒரு வழி இல்லை நார்த் கொரியா, உங்ககிட்ட நமுத்து போன பட்டாசு இருந்தாலும் வெடிக்காத வெடிமருந்துகள் இருந்தால் கூட வேறு வழி இல்லை கொடுங்கன்னு கெஞ்சறதுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கற்பனை, இந்த மூன்று விதமான கற்பனை உலகத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க இல்லையா, இதில் எது உண்மை எது பொய் அப்படின்றத நீங்கள் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது, நீங்கள் மிகப்பெரிய இன்டெலிஜென்ட் பர்சன். நானா நானாக கூட ஒரு சேனலில் சொல்கிறேன், நீங்கள் பல சேனலில் பார்த்துருப்பீங்க, பல விதமான தகவலை நீங்கள் சேகரிப்பீங்க, மிகப்பெரிய பிரில்லியண்ட்டாக இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு நிச்சயம் தெரியும். சரி, ஓகே. அதை தாண்டி கார்கியூ பகுதியில் ஒரு பெரிய ஒரு தாக்குதல், ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க, பதினாறு பேர் இன்ஜூர்டு. இது மட்டும் இல்லை, இன்று உக்ரைனில் மட்டும் ஏழு இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஜாப்ரோஷியா அப்படின்ற ஒரு பகுதி, கார்கேவ் அப்படின்ற ஒரு பகுதி, இல்லை வந்து வால்ஷியான்க் அப்படின்ற ஒரு பகுதியில் இந்த மாதிரி ஏழு இடங்களில் பிரித்து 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 தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது எல்லாமே அவங்களோட முக்கியமான சோர்சஸ், உயிரிழப்புகள் இல்லை, ஆனால் உக்ரைனுடைய மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது மீண்டும் மீண்டும் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆயுதங்கள் இல்லாத நாடு நமுத்து போன வெடிப்பில் எவ்வளோ வெடித்தா உங்களுக்கு என்ன, எப்படியும் சேதாரம் வரப்போகிறதில்ல. ஏங்க, ஒரு சின்ன ஒரு ஊசி வெடி தூக்கி இப்படி மேலே போட்டால் என்னங்க போயிட்டு பெருசாக நீங்கள் விழுந்து லைட்டாக வெடிக்க அவ்வளோதானே, ஹே அப்படி தட்டி விட்டு போவாங்க. ஏன்னா நார்த் கொரியானுடைய வெடி தானே அதெல்லாம், ஒன்றும் ஆகாது. நீங்கள் இப்படி கடிச்சு இப்படி விஜயகாந்த் பாட்டு இப்படி தூக்கி போடுவாங்கல்ல, அப்படி தூக்கி போட்டால் கூட ஒன்றும் ஆகாது, இப்படி தொடச்சிட்டு போயிடலாம். ஏன்னா நார்த் கொரியானுடைய வெடி. ஏன்னா இவங்க சொல்கிறத அப்படிதாம்மா இருக்குது, நம்மளை எதுவும் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் இருக்குது. ஒரு சம்பவம் சிறப்பாக நடந்து போச்சு. என்ன அப்படின்னா, ஒரு மூன்று நாளைக்கு முன்பு அந்த போலந்துடைய எல்லை பகுதியில் இவங்க ரஷ்யானுடைய போர் விமானம் ஒரு முப்பத்தி ஒம்பது செகண்ட் உள்ளே நுழைஞ்சு கொஞ்ச நேரம் எட்டி பார்த்துட்டு வந்தாங்க இல்லையா. போலந்து என்ன பண்ணிட்டாங்க, போலந்தில் இருக்கக்கூடிய ரஷ்யானுடைய தூதரகத்து அம்பாசிடருக்கு ஒரு சம்மன் ஒன்று அனுப்புகிறாங்க, சீக்கிரம் வந்து ஆஜராங்க அப்படின்னாங்க. அவர் என்ன பண்ணார், நம்ம தான் பேசணுமே, ஆ அவரை வந்து எங்கே பார்க்க சொல்லு, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரா. இந்த போலந்துக்கு பப்பி சேமாக போச்சு. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு, கிளம்பி ரஷ்யாவுக்கு வந்துட்டார். அப்போல்லாம் யாரும் பார்க்க முடியாது, போய் வேலையை பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ரஷ்யாவுக்கே போயிட்டாராம். ஏன்னா தெரியும் இந்த நிகழ்வுக்கு அப்புறம் என்ன நடக்கும், கொஞ்சம் ஏடாகூடமான விஷயங்கள் நடக்கும் ஏப்ரல் இருபத்தி நாலு நடந்த நிகழ்வுக்கு அப்புறம். ஸோ அதனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, கிளம்பி இங்கே வந்திருக்கிறாரு. இதுக்கப்புறம் போலந்தினுடைய அறிக்கை என்னன்னு பார்த்துடலாம். ஆனால் ஒரு உத்தரவாதம் கொடுக்க முடியுங்க, என்னால் இல்லை, ஜெலன்ஸ்கியால். எண்ட் ஆஃப் the வார், இந்த வாரோட முடிவில் மிகப்பெரிய ஒரு பூம் இருக்கும் உக்ரைனுக்கு. அந்த பூம் எப்படி அப்படின்னா சேஃப்டி, அதாவது ஒரு பிக்கஸ்ட் இன்சென்டிவ் சேஃப்டி என்னால் கொடுக்க முடியும் மக்களுக்கு. லைக் அது வந்து பொருளாதார இன்சென்டிவாக இருக்கலாம். இப்போ எப்படின்னா அதான் உதவிகள், இப்போ ஏழை எளிய மக்கள், இப்போ மகளிர் உதவித்தொகை கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரியான பெரிய அளவுக்கான ஃபினான்சியல் இன்சென்டிவ்ஸ் கூட நிறையா இருக்கலாம். அதை தாண்டி உங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு இந்த மாதிரி இருக்கலாம். ஏன்னா confident, future confident, the future of Ukraine in our hand. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பூம் இருக்குது. ஏதோ இப்போ அப்படி இப்படின்னு இருக்கும், அதுதான் நாங்களே எதிர்பார்க்குறோம் பாஸ். சீக்கிரம் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். அந்த இன்சென்டிவ்ன்றீங்களே கொஞ்சம் அதில் மட்டும் எல்லாத்துக்கும் கொடுக்குற ட்ரை பண்ணுங்கள் ப்ளீஸ். ம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். போலந்து என்ன பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய அளவுக்கு இப்போ ப்ரிப்பேர் பண்ணுகிறாங்க. உடனே நீங்கள் வாருக்கு அப்படின்னு நினச்சிடாதீங்க. என்ன பண்ணாலுமே உக்ரைனிலோட அகதிகள் வெளியே போக மாட்டேன்றாங்க. ஏன்னா எங்கள் போலந்துடைய பொருளாதாரமே ரொம்ப கஷ்டம். பொருளாதாரம் மீன்ஸ் அங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதாரம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் போலந்தில் இருக்காங்க, அவங்க நீங்களே கூட கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நிச்சயமாக போலந்து, கெனடா, யூகே இங்கே எல்லாமே வாழ்வியல் ரீதியான அந்த வாழ்க்கை செலவுகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, வாழ்க்கை செலவுகள் நூறு பர்சன்ட் அதிகமாகிடுச்சு. போலந்தில் இன்னும் ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதற்கு தான் இன்றைக்கி வந்து ராய்டர்ஸ் பத்திரிகைகளோட ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த எண்ணெய் நிறுவனங்கள்லாம் சேர்ந்து எப்படியோ ஒன்று மீண்டும் ஜோ பைடன் வந்துட்டாருன்னா பரவாயில்ல அப்படின்னு ஒரு கூட்டறிக்கை மாதிரி விடலாமா அப்படியே யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்களாம். எதுக்காக அப்படின்னா அவர் வந்ததுக்கப்புறம் தான் குறிப்பாக அரபு நாடுகளோட வளர்ச்சி பெரிய அளவுக்கு இருக்கிறதான். ஏன்னா அந்த வார் தொடங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப நார்மலாக தான் இருந்தது எல்லாமே, எல்லாருடைய லைஃபுமே. இந்த வார் தொடங்குறதுக்கு முன்னாடி இன்க்ளூடிங் நம்ம இந்தியாவில் ரஷ்யா உக்ரைன் வாரால் தனிநபர்கள் இன்க்ளூடிங் நம்ம பக்கத்துக்கு வரைக்கும் அது பாதிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த விலையேற்றங்கள் எல்லாமே எல்லா நாட்டிலுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று, இந்த சப்ளை செயின் பாதிக்கப்பட்டதுனால அடுத்தடுத்த விலையேற்றங்கள். ஆனால் இதனால் கொடுத்த லாபம் அடைந்தது யார் அப்படின்னா சவுதி அரேபியாவிலேருந்து எண்ணெய் நிறுவனங்கள், ஏன்னா இதுக்கு முன்னாடி அதிகபட்சம் பேரல் அறுபத்தி இரண்டு தாண்டில், ஆனால் எண்பத்தி ரெண்டு ஃபஸ்ட்டில் நூற்றி பத்து நூற்றி இருபது வரைக்கும்லாம் போச்சு. அதுக்கப்புறம் ஏதோ இப்போ தட்டு தட மாதிரி கொஞ்சம் தொண்ணூறு பக்கம் வந்து நின்றுருக்கு. இதனால் நல்ல கொழுத்த லாபங்களை அடைந்திருக்கிறது. அதனால் வேண்டிக்கிறாங்களாம், ஜோ பைடன் அவர்கள் வந்துட்டாவே பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நம்ம செழிப்பான்னு ஒரு அடுத்த ஒரு நாலு ஆண்டுக்கு ஓட்டிக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்களாம். சரி பார்க்கலாம், அவங்க நினப்பு அப்படி இருக்குது, நம்ம நினப்பு வந்து எப்படி இருக்கிறது. ஸோ பார்க்கலாம். நான் என்னுடைய கேள்வி எல்லாமே ஒரு சிலருக்கு வந்து இங்கே நான் கம்பேர் பண்ணி சொல்கிறதுனால அப்படிலாம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். வெளிநாட்டு பிரஜைகள் நிறைய பேர் இருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய வாழ்வியல் முறைகள் எப்படி இருக்குது, ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க சம்பாதிச்சது ஓரளவுக்கு வீட்டுக்கு அனுப்ப முடிஞ்சது, சேமிக்க முடிஞ்சது, எல்லாமே பண்ண முடிஞ்சது. பட் இப்போ யாராவது உங்கள் நண்பர்கள் வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா கூட கேட்டு பாருங்கள், அவங்க சம்பாதிக்கிறதுக்கும் அவங்க பண்ணுற செலவுக்கும் அவங்க வாழ்க்கை முறைக்குமே அதுவே ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். சேம் தான் இங்கே இருக்கக்கூடிய ஃபீல்டு, இது எல்லா கண்ட்ரிலையுமே இருக்கிறது. ஒன்றே ஒன்று மேஜர் ரீசன் என்ன அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் வார் தான். அதில் எந்த மா சப்போஸ் நின்றுச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் அந்த ஃபியர் குறைய ஆரம்பிச்சுன்னா, பட் அந்த தடைகளை நீக்கிறதுக்கு it will take time. ஆ ஐயோ நான் என்ன சொல்ல வந்தேன் பாருங்கள். சரி ஓகே, இப்போ அந்த போலந்து என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதாவது அகதிகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக ஃபா ஃபார்ட்டி ஜொலோட்டின்வாங்க அவங்க நாணயத்தில் நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம் ஒரு நாளைக்கு. நாங்கள் என்ன பண்ண போகிறோம், நிறுத்த போகிறோம். எதற்காகன்னா உங்கள் குழந்தைகள் படிக்காமல் சும்மா இருக்கிறாங்க, நீங்கள் பாட்டு இருக்கீங்க, அதனால் முடிந்த அளவுக்கு உங்களோட உதவிகள் நாங்கள் நிறுத்தலான் இருக்கோம், வருத்தப்படாதீங்க, இதை நாங்கள் ஃபுல்லாக ஸ்க்ரூட்டனைஸ் ஃபுல்லாக கொஞ்சம் டைட்டன் பண்ண போகிறோம், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போயிடுங்க. எத்தனை நாள் நாங்களும் டைட்டன் பண்ணுறது எல்லாம் பண்ணுறது, அதனால் நீங்கள் கிளம்பிடுங்கன்ற அளவுக்கு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டுலாம் நிறைய பேர் வேலையெல்லாம் கொடுத்தாங்களாம், பட் நான் நாங்களே வேலைக்கு போகிற மாதிரி இருக்கிறோம், உங்களுக்கு எங்கே கொடுக்குறதுன்ற மாதிரியான ஒரு எதிர்ப்புகள் வந்திருப்பதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. எஸ்டோனியா மட்டும்தாங்க ரொம்ப கிளியராக இருக்கிறாங்க. எப்பயுமே எஸ்டோனியா வந்து எப்பயுமே பிளான் ஏ பிளான் பி இருக்கணுமா. பிளான் ஏ முடிந்த அளவுக்கு உக்ரைனுக்கான ஆயுதங்களை கொடுத்து டிஃபென்ஸ் வந்து டபுள் பண்ணி எப்படியாவது ஒன்று ஜெயிக்க வச்சிடணும். சரி அது நடக்கலைன்னா சப்போஸ் நடந்துடும், ஆயிரம் பர்சன்ட் நடந்துடும். ஆனால் நடக்கலைன்னா பிளான் பி என்னன்னா எஸ்டோனியானுடைய ஆயுதங்களை வலுப்படுத்தி இன்னும் பயங்கரமாக ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்களாம். அந்த ஸ்ட்ராங் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எந்த ஒரு நாடுமே ஒரு இவர் இரும்பு கவசம் மாதிரி எதுவுமே நுழைஞ்சிட முடியாத அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பேசுகிற எஸ்டோனியானுடைய இராணுவம் எவ்வளோ இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்ராக்சிமேட்டாக முப்பதாயிரத்தில் நாற்பதாயிரம் தானாவே பெரிய விஷயம். அந்த அளவுக்கு இராணுவம் இருக்காங்க. இருந்தாலும் பிளான் பியை வந்து பயங்கரமாக செயல்படுத்துங்க, உங்களுக்கான வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். ஆக்சுவலாக என்னென்னா நம்ம நேற்று கூட இந்த தகவல் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். லெபனான்ல இருந்து இஸ்ரேல், நார்த்தன் இஸ்ரேலில் ஒரு தாக்குதல், ஒருத்தர் ரெண்டு பேர் இறந்து போனதாக சொன்னாங்க. பதிலுக்கு இஸ்ரேல்லேருந்து தாக்கல் நடத்தினாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஏழு பேராமெடிக்கல் மிகவும் முக்கியமான நபர் இறந்து போனதாக சொன்னாங்க. பட் இன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னா பதினோரு பேர் இறந்து போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேறொரு பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஒரு புகைப்படத்தோடு போட்டிருக்காங்க. அந்த முக்கியமான நபர்கள் லெபனானை சேர்ந்த ஹெஸ்புல்லாவை சேர்ந்த மிக மிகப்பெரிய நபர்கள் வந்து இறந்து போயிருக்கான்ற மாதிரி ஃபோட்டோஸும் போட்டிருக்காங்க.
இன்னொரு ஒரு சில ஊடகங்களில் மேபி ஹெஸ்புல்லா வந்து கொஞ்சம் அமைதிக்கான மூமெண்ட்டில் யுஎன்எஸ்சி வந்து ஒரு லைன் அசைன்மெண்ட், ஒரு ப்ளூ லைன் இருந்தது இல்லையா, நம்ம ஏற்கனவே இந்த ப்ளூ லைனை பற்றி நம்ம பேசியிருக்கோம். லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ளூ லைனை மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் அமைதியாக இருக்கலாமான்ற ஒரு எண்ணத்தில் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் இதுக்கப்புறம் ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிடும், வார் நிறுத்தம் வந்துரும்ன்ற நம்பிக்கையில் மேபி அமைதி காக்கலாமா, அமைதிக்கான தூது வந்து லைட்டாக விட்டுருக்காங்க. மேபி நாளையோ நாளை மறுநாளோ அதுக்கான தகவல் கிடைத்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. ஹெஸ்புல்லா அமைதிக்கான தூதுவை தூதுக்குழுவை வந்து விட்டு விட்டார்கள் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒவ்வொரு மீடியாவும் ஒவ்வொரு ஆங்கிளில் எழுதுவாங்க. ஒரு சில மீடியா என்ன பண்ணுவாங்கன்னா, பயந்தது ஹெஸ்புல்லா அடக்கியதுன்ற மாதிரி போடுவாங்க. ஹெஸ்புல்லா தரப்பில் இருக்கக்கூடிய மீடியா என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் என்ன மாதிரியான முடிவுகள் எடுத்தோம்னா பெரும்பாலும் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் முடிவின் அடிப்படையில் தான் எடுத்தோன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு சாதகமாக அந்த நியூஸை போட்டுப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் இருக்கக்கூடிய தகவல் இதுதான். மேபி பார்க்கலான்னு ஒரு ரெண்டு ஒரு நாளில். ஆனால் மிகப்பெரிய ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, கொஞ்சம் பேர்த்த ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க இஸ்ரேல். ஆஸ்டேஜியஸ் பணைய கைதிகள் அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் நிறைய பேர்த்த கைது பண்ணாங்க. அதாவது ஹமாஸுக்கு நேரடியாக தொடர்பு இருக்கிறதுன்ற மாதிரிலாம் வந்து கைது பண்ணிட்டு போனாங்க இல்லை, அவங்களில் நூற்றி ரெண்டு பேர்த்த வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நெ நிறைய பேர் வேறு ஒரு குற்றச்சாட்டு அடிப்படையில் அதில் குறிப்பாக ஏழு வந்து ரெட் கிரசன்ட் டீமையும் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒருத்தர் மட்டும் ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, United Nation Security Council warning கொடுத்ததுக்கப்புறமும் நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த சென்டர் இங்கே தான் கேம்ப் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த ரெட் எல்லாமே வந்து இஸ்ரேலினுடைய ட்ரூப்பு. ஆல்மோஸ்ட் உள்ளே நுழையிறதுக்கான ஃபுல் ப்ரீ பிளான்டாக இருக்கிறாங்க. ஒரு சில பகுதியில் உள்ளே நுழைய போகிறாங்க, வா வந்து கண்டுக்கலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. நம்ம காலையில் ஒரு தகவலை உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். சீனா கொஞ்சம் கம்பெனி வைஸ் வந்து பெரிய அளவுக்கு வளர்கிறது, சீனாவை கொஞ்சம் வளர்த்து விட்டோம் அப்படின்னா நம்ம பொருளாதாரம் வளர முடியாது, அவங்கள டம்ப் பண்ணி ஆகணும், கம்பெனியெல்லாம் முடக்கணுன்ற அளவுக்குலாம் வந்து அமெரிக்கானுடைய ஜேம்ஸ் பாண்ட் தாய் கிழவி ஜெனட் ஹெலன் அவர்கள், செக்ரட்டரியோட தலைவர், ட்ரெஸரியோட தலைவர் சொன்னாங்க இல்லையா. இன்றைக்கி அதுக்கான செக் வச்சுட்டாங்க. சீனா மேலே அதான் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜிபிஎஸ் சிக்னல்ஸ் மூலியமாக குறிப்பாக ஸ்பேஸ் வார் வந்து தயார்படுத்திகிட்டு இருக்காங்க. மேலே முடிந்த அளவுக்கு எல்லா சேட்டலைட்டும் முடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. இதை பற்றி நான் தெளிவாக நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன் எப்படின்ற மாதிரி சும்மா ஒரு லைனில் நான் சொல்லிட்டு போகிறேன். அது மாதிரி முடக்கணும்னு நினைக்கிறாங்க. இனி எங்களுடைய டார்கெட் வந்து சீனாவை முழுமையாக முடிக்கணுன்ற மாதிரி தான் சொல்லிட்டாங்க. அதுக்கு முடித்து இங்கே வந்துட்டாங்க ஃபைனலாக. அதுக்கு அதாவது சீனாவுக்கு டார்கெட் வைக்கிறோன்ற மாதிரி நேரடியாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தாங்க, இதை அடிஷ்னலாகவும் சொல்கிறாங்க. மிலை மிலையை பற்றின கமெண்ட் நான் நேற்று நிறைய பார்த்தேன், பரவாயில்ல, ஓகே தான். என்னென்னா அவர் அந்த சேலரி வைஸ் வந்து கட் பண்ணார் இல்லையா, அதை பற்றின கமெண்ட் நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் விதமான கமெண்ட் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. குறிப்பாக கொலம்பியானுடைய அதிபரை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு டெரரிஸ்டுக்கு துணை போன ஆளுங்க அவர். அதாவது கொலம்பியானுடைய அதிபர் பெட்ரோ அவர்களை பார்த்துட்டு கம்யூனிஸ்ட் பேஸ் பண்ணி கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் ஒரு ஒரு டெரரிஸ்ட் பேஸ் பண்ண ஆள் அவர், மோ மோசமான ஆள் அப்படி இப்படின்னு சிஎன்என் பத்திரிகையில் சொன்ன உடனே உடனே கொலம்பியாவில் இருந்த அர்ஜென்டினாவுடைய தூதரகத்தை என் கண்ணு முன்னே நிற்காதீங்க, இருந்தால் நான் கைது பண்ணிட்டு போகிறேன், கிளம்புங்க, தயவுசெய்து ஒரு மணி நேரத்தில் காலி பண்ணிடுறீங்க, காலி பண்ணல போய் உங்கள் மில்லை கூட நீங்கள் சேர்ந்துக்கோங்க, கிளம்புங்கன்ட்டாங்க. ஆக்சுவலாக ஜனவரி மாதமே அர்ஜென்டினாவில் இருக்கக்கூடிய தூதரகத்தை திருப்பி அழைச்சிக்கிட்டாங்க கொலம்பியா. ஆனால் கொலம்பியாவில் இருக்கக்கூடிய அர்ஜென்டினா தூதரகத்தை அழைக்காமல் அங்கே தான் இருந்தாங்க. இன்றைக்கி இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டு உங்கள் சங்காத்தமே வேணால், தயவுசெய்து கிளம்பிடு, நீங்களும் உங்கள் தலைவரும், இதுக்கப்புறம் அந்த ஆள் என் கண்ணு முன்னாடி சீக்கிரம் போகிறாரு, கைது பண்ணிவிடுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு இரண்டு செய்தியை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். லாட்வியானுடைய ஃபாரின் மினிஸ்டர், குறிப்பாக நான் இது ஏன் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் பாருங்கள், நம்ம என்னதான் நம்ம விமர்சன ரீதியாக வைக்கப்பட்டாலும் அந்த ஃபாரின் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய பர்சனல் ட்ரிப்பு மா ட்ரிப்புக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, ஸ்பெஷல் ஃப்ளைட் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸ்பெஷல் ஃப்ளைட்டுனா கொஞ்சம் செலவு அதிகமாக போயிருக்கிறாராம். அதனால் எதிர்ப்பு வந்திருக்கிறது. அதாவது கொஞ்சம் பொருளாதார சிக்கன நடவடிக்கைகள் ஈடுபடும் போது இது மாதிரி ப்ரீமியம் ஃப்ளைட்லாம் வந்து போகலாமான்ற மாதிரி சொன்னேன். அதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கிட்டு அவர் ரிசைன் பண்ணிட்டார். பரவாயில்ல நான் ரிசைன் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஐயா இங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, எவ்வளோ லாஸு, இது நம்ம எப்படி சொல்கிறது, பரவாயில்ல. ஒரு சில விஷயங்களில் என்னதான் விமர்சன ரீதியாக சொல்லப்பட்டாலும் அது ஓகே தான். அதே போல் வெஸ்டர்ன் நாடுகள்லாம் மிகப்பெரிய அளவுக்கு யூஎனில் கூட சொல்லப்படுகிற விஷயம்னா, தாலிபான்கள் மீது பெண்கள் மீது ஏதாவது குற்றச்சாட்டு சுமத்திட்டாங்கன்னா நடு பிளேஸ் எடுத்து கல் எடுத்து அடித்து அவங்கள கொல்றது இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மனித உரிமை அடிப்படையில், ஹியூமன் ரைட்ஸ் அடிப்படையில் நீங்கள் அதை நிறுத்தணும், வேறு விதமான தண்டனைகள் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லப்பட்டதற்கு தாலிபான் தரப்பில் நாங்கள் ஆலோசனை பண்ணிகிட்ருக்கோம். விபச்சாரிகளுக்கு அந்த மாதிரி அந்த தண்டனைகள் தான் நாங்கள் கொடுக்க முடியும், இருந்தாலும் நாங்கள் திங்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த புதிய சட்டம் வர வரைக்கும் நாங்கள் இந்த சட்டத்தை தான் ஃபாலோ பண்ணுவோம், கல்லடிச்சு தான் கொல்லுவோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். இதுக்கு யூஎன் என்ன சொல்ல போகிறாங்க, இல்லை மனித உரிமை ஆர்வலர்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல நம்ம. ஸோ இன்றைக்கு குறிப்பாக ஏன் இதை பற்றி பேசுகிறாங்கன்னா, இவங்க ரெகனைஸ் கேட்குறாங்க. தாலிபான்கள் வந்து எங்களுக்கு மற்ற எல்லா நாடுகளும் வேர்ல்டு லெவலில் எங்களுக்கு ரெகனைஸ் வேணும்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் நீங்கள் பெண்களுக்கான முழு சுதந்திரம் நீங்கள் கொடுங்க அப்படின்ற அடிப்படையில் இந்த ஒரு கருத்து வந்திருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.